செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இலங்கையின் அதியுச்ச வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஒரு முதற்கட்டமாக இராணுவ வேட்டுக்கள், கௌரவ துப்பாக்கி வேட்டுக்கள் அடங்கலான அணிவகுப்பு மரியாதையும் இடம்பெற்றிருந்தது. இராணுவத்தால் வழங்கப்பட்ட அதிஉச்சமான கௌரவமாக பார்க்கப்படுகின்ற கௌரவ துப்பாக்கி வேட்டுக்களை தொடர்ந்து அவருக்கான அணிவகுப்பு மரியாதையும் இடம்பெற்றிருந்தது. அணிவகுப்பு மரியாதை இடம்பெறுகின்ற பகுதிதான் மிகவும் நுணுக்கமாக அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதில் என்ன மிகவும் நுணுக்கமாக அவதானிக்கப்பட வேண்டிய பகுதிகள் என்றால், பல நாட்டினுடைய ஜனாதிபதிகள் அல்லது முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் இலங்கை வருகின்ற போது, குறிப்பாக ஜனாதிபதி ஒருவர் வருகின்ற போது அவருக்கான இராணுவ அணிவகுப்பு வழங்கப்படுகின்ற ஒரு நடைமுறை எல்லா நாடுகளிலும் இருக்கின்றது. அது இலங்கையிலும் இருந்தது. பல நாட்டினுடைய ஜனாதிபதிகள் வந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் கூட நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முறை விமான நிலையத்தோடு திரும்பி இருக்கின்றார், இரண்டு முறை இலங்கைக்குள் வந்து சென்று இருக்கின்றார். அப்போதும் கூட அவருக்கான மரியாதைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, அணிவகுப்பு மரியாதைகளை கூட ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இம்முறை சற்று வேறுபட்ட விதத்தில் அந்த ஏற்பாடுகள் இடம்பெற்றிருந்தது. அவருக்கான அணிவகுப்பு மரியாதைக்காக அவர் நடந்து செல்லுகின்ற முற்பட்ட போது அவருக்கு அருகாக ஒரு விசேட அவருடைய பாதுகாப்பு அதிகாரி நடந்து செல்லுகின்றார். அதன் பின் அணியாக இரண்டு அணிகளாக அந்த அணிவகுப்பிலே இலங்கை படையினர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஓர் அணிக்கு மறுவளமாக இருக்கக்கூடிய பக்கத்தில் இன்னும் ஒரு விசேட பாதுகாப்பு அதிகாரி நடக்கின்றார். அதன் பின்னால் இன்னும் ஒரு அதிகாரி நடக்கின்றார். இந்த இரண்டு அணிகளையுமே அவதானித்தபடி அதன் நேர்பகுதியிலே இன்னும் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமாக அவருடைய விசேட பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த இராணுவத்தினுடைய அணிவகுப்பு மரியாதை இடம்பெறுகின்ற பகுதிகளை என்பதை விட இந்த ஒவ்வொரு இராணுவ வீரரையும் மிக நுணுக்கமாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அந்த வீடியோ காணொலிகளை மீண்டும் அமைதியாகவும் ஒரு ஆழமாகவும் பார்க்கின்ற போது இவை தென்படும். நாம் அதுக்கு வேறு ஒரு காரணமும் அல்ல. நாம் முதல் வலியுறுத்தி ஒரே விடயம்தான், ஆட்சிக்கு புதிதாக வந்தவர்கள் கடந்த காலங்களிலே இந்திய அரசுக்கு எதிராகவே தொடர்ச்சியாக செயற்பட்டவர்கள் மீது மோடி அவர்களுக்கு ஒரு அச்சம் அல்லது பயபீதி இல்லாது விட்டாலும் இந்திய அரசு சார்பில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டு முறை இலங்கையில் அவமானப்பட்டது இந்திய அரசு. அதில் முதல் முறையாக ஒரு ராஜதந்திரியாகவும் ஒரு நாட்டினுடைய தலைவராகவும் ராஜீவ்காந்தி தாக்குதலுக்குள்ளானார், ஆரம்பித்திருந்தது. இப்படி இரண்டு அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் ஒரு அதன் பின்னர் வருகின்ற ஒரு பிரதமர் இவ்வாறான ஒரு தயார்படுத்தல்களை இந்திய மத்திய அரசு மேற்கொண்டிருக்கின்றது. அந்த அணிவகுப்பு மரியாதை இடம்பெறுகின்ற பகுதிகளுக்கு அப்பால் பல ஏற்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த அணிவகுப்பு மரியாதை இடம்பெற்ற அல்லது நரேந்திர மோடி அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் நாம் நேற்றைய தினம் குறிப்பிட்டது போன்று அல்லது நேற்று முன்தினம் குறிப்பிட்டது போன்று முதல் வலயம் இரண்டாம் வலயங்கள் எல்லாம் நரேந்திர மோடி அவர்களுடைய பாதுகாப்பு அணிதான் அங்கு முன்முறமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அவருடைய வாகனம் வருகின்ற பாதை கூட அல்லது அந்த அவருடைய வாகனத்தை செலுத்தியவர்கள் கூட இந்தியாவில் இந்தியாவிலிருந்து இலங்கை வந்த சிறப்பு தேர்ச்சி பெற்ற விசேட படைப்பிரிவிலிருந்து பணியாற்றக்கூடியவர்கள் தான் இந்த ஏற்பாடுகளை செய்திருப்பதாக டெல்லியை தளமாக கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களின் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பாக ஆராய்கின்ற அதிகாரிகளை மேற்கோள் காட்டி டெல்லி ஊடகம் வெளியிட்ட தகவலில் தான் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக நரேந்திர மோடி அவர்களுடைய பயணத்திலே ஒட்டுமொத்தத்தில் பல பாதுகாப்பு கெடுபிடிகள் வழமைக்கு மாறாக இந்திய அரசு சார்பில் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இலங்கை அரசினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் எங்கும் அங்கு காணக்கூடியதாக இல்லை. குறிப்பாக அவர்கள் சற்று விலகி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் நரேந்திர மோடி அவர்கள் நான்காம் தேதி இலங்கை வந்ததிலிருந்து அவர் செல்லும் வரைக்கும் அவர் செல்லுகின்ற இடங்கள் அனைத்தினுடைய பாதுகாப்பு பகுதியினுடைய உள்வலய பாதுகாப்பு என்பது இலங்கை படையினருடைய கரங்களில் இல்லை. முடிந்தால் இதனை பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் அவர்களோ அல்லது நாடாளுமன்ற கொறடா பிமல் ரட்நாயக் அவர்களோ இது தொடர்பில் மாற்று கருத்துக்களை முன்வைக்கலாம். மோடி வர மோடி இலங்கைக்குள் வந்து செல்லும் வரைக்கும் இலங்கையினுடைய மோ பாதுகாப்பு நிலவரங்கள் அல்லது பாதுகாப்பு பகுதிகள் அனைத்தும் நரேந்திர மோடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியாவிடம்தான் இருந்திருக்கின்றதை ஒழிய இலங்கையிடம் இல்லை. அதற்கு சிறந்த உதாரணம் வான்பரப்பு கூட இலங்கை முதன்முறையாக தன்னுடைய வான்பரப்பை வாடகைக்காக கொடுத்து விட்டது இந்தியாவிடம். எம்ஐ செவன்டீன் ரக உலங்கு வானூர்திகள் வானத்தில் வட்டமிட்டபடிதான் பல இடங்களில் இருந்தது. பல இடங்கள் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டது என்பதற்கப்பால் அந்த இடத்தில் புதிய வகையான பாதுகாப்புகளை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கொழும்பின் பல பல வீதிகளிலும் இதே மாதிரியான ஒரு நடைமுறை தான் இருந்திருக்கின்றது. அதற்கும் அதிகமாக மக்களோடு அல்லது பார்வையாளர்களோடு அதிகளவான இந்தியாவின் சிறப்பு தேர்ச்சி பெற்ற படையினர் அந்த இடங்களில் அவதானிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய செயற்பாடுகள் அல்லது அவர்களுடைய உடல் பாவனைகளை பார்க்கின்ற போது அதனையும் மக்கள் அவதானித்திருக்கின்றார்கள். எனவே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையில் வழங்கப்பட்ட இராணுவ மரியாதையில் நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்பால் இந்திய அரசு மிக அவதானமாக இருந்திருக்கின்றது. இலங்கையின் படை அதிகாரிகள் அல்லது அணிவகுப்பில் கலந்து கொண்டவர்களை கூட மோடி அவர்களினுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவுக்கும் அப்பால் இந்திய அரசினுடைய விசேட பாதுகாப்பு பிரிவினர் ஒவ்வொரு நிமிடங்களிலும் அவதானித்தபடி இருந்திருக்கின்ற காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். டெல்லியை தளமாக கொண்ட அங்கிருக்கக்கூடிய பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பாக ஆராய்கின்ற நிறுவனங்களும் இந்த விவகாரங்களை கலந்துரையாடி இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இவ்வாறான நிலைமைகளை பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற சூழ்நிலையானது நரேந்திர மோடி அவர்களுடைய விவகாரம் என்பது ஒரு பாதுகாப்பு முழுமையாக சூழ்ந்த ஒரு நிலவரமாகத்தான் இருக்கின்றது என்பது மட்டும் இப்போது செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களிடம் சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.